நாகை அருகே கடல் சீற்றத்தால் மானாவாரி விளைநிலங்களுக்குள் கடல் நீர் புகுந்து 100 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் அழுகி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். நாகை மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. மேலும் புயல் சின்னமும் உருவாகி வருவதால் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் வேளாங்கண்ணியை அடுத்த பிரதாபராமபுரம் கிராமத்தில் கடலோர மானாவாரி பகுதிகளில் 100 ஏக்கர் பரப்பளவில் கடல்நீர் உட்புகுந்து சம்பா நெற்பயிர்கள் நாசமாகி உள்ளது. இதனால் 20 நாட்களேயான இளம் நெற்பயிர்கள் அடியோடு வேர்கள் அழுக தொடங்கியுள்ளது. மேலும் விவசாயம் செய்யும் பகுதியில் கடற்நீர் புகுந்துள்ளதால் சாகுபடி பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏக்கருக்கு 20,000 ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். புயல், மழை போன்ற இயற்கை சீற்றங்களின் போது ஆண்டுதோறும் விளைநிலங்களில் கடற்நீர் உட்புகுவதால் நிரந்தரமாக கடற்கரை ஓரங்களில் கருங்கற்கள் கொட்டி தடுப்பணை கட்டித்தர வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.